வாழ்க. நாமாவளி திருச்சிற்றம்பலம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம். ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். கந்தா முருகா கதிர்வேலவனே மைந்தா குமரா மறைநாயகனே குருபரா குகா சண்முகா வெற்றி வேலவாவா வள்ளி தெய்வ யானை மருகு மயில் முருகா வாவா குமர குருபர முருக சரவண குக சண்முக ஜெய ஜெய ஜெய. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி மகாசக்தி பராசக்தி ஓம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. திருச்சிற்றம்பலம்.
சிறப்பு. என்ன செய்யணும் நீங்க எல்லாம்? இதுதான் நீங்க கொடுக்கிற பரிசு அவங்களுக்கு, வேற எதுவுமே இல்லை. நமச்சிவாயம் ஐயா, உங்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு கொடுங்க, ஏன்னா இது செய்யுங்கய்யா, இது சரிப்பட்டு வரலன்னா நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம். இது நம்ம வந்து நாமாவளி. அடுத்து கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்துல வந்து நாம எந்த பாடலும் கொடுக்காம பிள்ளைங்களுக்கு கடவுள் வாழ்த்துல வந்து திருவள்ளுவர் அருளிய திருக்குறளை நம்ம கடவுள் வாழ்த்தாக வச்சிருக்கோம். காரணம் வந்து நம்மளுடைய ஆகமத்துல வந்து அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த நான்கு மறைகளும் நம்ம கிட்ட இப்ப இருக்கான்னு கேட்டா இல்லை. அதெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல. இது வரைக்கும் எந்த ஆக சன்னிதானங்களும் டிக்ளேர் பண்ணல நமக்கு ஆகமம் இருக்குன்னு. ஆனா எங்க இருக்குன்னா திருமந்திரத்துல இருக்குது, திருவள்ளுவர் அதுக்கு பெரிய சான்று நமக்கு. அறம் பொருள் இன்பம் வீடு. இப்ப பிள்ளைங்கிட்ட நீங்க அறம் பொருள் இன்பம் வீடு எதுன்னு கேட்டா நீங்க எதை கைய காட்டுறது? அப்ப இருக்கிறது தான் நம்ம காட்ட முடியும். அப்போ திருவள்ளுவர் அறம் பொருள் இன்பம் இந்த மூன்று பாலையும் வந்து அவரு விளக்கி சொல்லிட்டாரு திருக்குறள்ல. ஆனா சில பேர் சொல்லுவாங்க வீடு சொல்லலைன்னு. அவர் வீடு சொல்லிட்டாரு. என்னதுன்னு கேட்டா கடவுள் வாழ்த்துல பத்து குறளுக்கு வந்து அவர் வீடு சொல்லிட்டாரு. அதுதான் வீடு. இப்ப நம்ம ஒரு வேலைக்கு போறோம்னா என்ன கேட்போம்? முதல்ல சம்பளம் எவ்வளோ இதானே கேட்போம். அப்ப திருவள்ளுவர் என்ன சொல்லிட்டாரு? சம்பளத்தை முன்னுக்கூட்டியே கொடுத்துட்டாரு. பத்து குறள், பத்து இந்த குறள்ல கற்றதனால் ஆய பயனென்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின் சொல்லிட்டாரு. நீ இத படிச்சேன்னா நல்லபடியா வாழ்ந்து கடைசியா இறைவன் திருவடி போய் சேர்வன் சொல்லிட்டாரு. அப்போ இந்த பத்து குறள்கள் தான் நமக்கு வந்து வீடு, வீடு பேரு. அதனால கடவுள் வாழ்த்தாக நமக்கு இந்த பத்து குறளையும் பிள்ளைங்க இப்போ சொல்லுவாங்க. திருச்சிற்றம்பலம்.
கடவுள் வாழ்த்து. தெய்வ புலவர் திருவள்ளுவர் அருளிய திருக்குறள். திருச்சிற்றம்பலம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின். மலமிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லாநடி சேராது யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்து விட்டான் பொய்தி ஒழுக நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால்.